தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவர் பெயரை நீக்கக்கூடாது என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேவர் பெயரை நீக்கக்கூடாது. சமீபத்தில் தமிழக அரசு சாதி பெயர்கள் ஒழிப்பதற்காக ஒரு அரசாணை வெளியிட்டது. தெரு பெயர்களில் சாதி பெயர் இருக்கக்கூடாது என்று. அதில் சில சாதி பெயர்கள் நீக்கப்பட உள்ளன. அருந்ததியர் தெரு என்று உள்ளது. இது அருந்ததியர் என்பது சாதி பெயர். ஆகவே அருந்ததியர் என்ற ஒரு பெயர் நீக்கப்பட உள்ளது. அதே போன்று காரைக்குடி அண்ணாமலை செட்டியார் தெரு இருந்தால் செட்டியார் பெயர் நீக்கப்பட வேண்டும். அண்ணாமலை செட்டியார் பல்கலைக்கழகம் செட்டியார் பெயர் நீக்கப்பட வேண்டும். தற்பொழுது தேவர் என்ற பெயர் நீக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வருகின்றன. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், மூக்கையா தேவர், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரி, மூக்கையா தேவர் கல்லூரி, பள்ளிக்கூடங்கள் ஆகியவற்றில் தேவர் என்ற பெயர் நீக்கப்பட உள்ளதாக செய்திகள் வருகின்றன. தேவர் என்பது சாதி பெயர் அல்ல, இது அனைவருக்கும் தெரியும். கள்ளர், மறவர், அகமுடையார், இதுதான் சாதி பெயர். கள்ளர், மறவர், அகமுடையார், இதுதான் சாதி பெயர். தேவர் என்பது சாதி பெயர் கிடையாது, பட்டம். ஆனால் தேவர் அரசாணை வெளியிட வேண்டும் என்று பல அரசியல் கட்சிகள் கோரிக்கை வைத்து வருகின்றன, சாதி அமைப்புகள் கோரிக்கை வைத்து வருகின்றன. இதற்கு தமிழக அரசு இணங்கவில்லை. அப்படி இருக்கும் பொழுது தேவர் என்ற பெயரானது சாதி பெயர்களில் கிடையாது. ஆக தேவர் என்ற பெயரை நீக்கக்கூடாது. பசும்பொன் முத்துராமலிங்கம் கல்லூரி, பசும்பொன் முத்துராமலிங்கம் பள்ளிக்கூடம் என்று அழைக்கக்கூடாது. ஏற்கனவே இருந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், மூக்கையா தேவர் என்ற பெயர் தான் அழைக்கப்பட வேண்டும். தேவர் என்பது சாதி பெயர் கிடையாது. ஆகவே தேவர் பெயரை தமிழக அரசு நீக்கக்கூடாது என்று கேட்டுக்கொள்கின்றோம்.